Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு அக்டோபர் மாசம் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற மாதிரி ரூபாய் நோட்டை உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும். நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல பேரதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் உங்க வீடு தேடி வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதே சமயம் செலவே இல்லாத பரிகாரம்னு கூட சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாள்னாலே விசேஷமான நாள் தான். மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிறை தரிசனம், அதாவது மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த பிறை தரிசனம் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பணவசிய தாந்திரிக பரிகாரங்களுக்கு நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த பிறை நிலவு வளர்ற மாதிரி நம்ம வீட்லயும் ஐஸ்வர்யம் பெருகும்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாளை தவற விடாம இப்ப நான் சொல்ல போற இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். நிச்சயமா ஒரே நாள்ல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். நம்ம சேனல்ல இந்த வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரம், அதாவது பணவசியத்துக்கு ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல பண வசியத்துக்கான ரெண்டு விதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டுமே பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த வீடியோல முதல் பரிகாரம் பணத்தை வசியம் செய்யறதுக்கு சர்க்கரையில மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு ரகசிய பொருளை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், ஒரே நாள்ல பணவரவுல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பரிகாரம். ரூபாய் நோட்டை கையில வச்சுக்கிட்டு நான் சொல்ல போற வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். இப்போ முதல் பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல சாதாரணமா நம்ம சமையலுக்கு இப்ப பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சர்க்கரை டப்பால தான் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். தனியா டப்பா எடுக்கணுங்கிற அவசியம் இல்ல, தனியா சர்க்கரை எடுத்துக்கணுங்கிற அவசியமும் கிடையாது.
அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன பட்டை துண்டு, அதாவது சினமன் ஸ்டிக் நமக்கு தேவைப்படும். பவுடர் தேவை கிடையாது, முழு பட்டை இருந்தாலே போதும். இந்த பட்டையில நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இதுல ஏதாவது ஒண்ணு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு சுக்கிரஹோரை நேரம், அதாவது நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. இந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இது உங்க மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசு உருகி உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரம் குறிப்பிட்ட ஒரு நபருக்காக நீங்க வேண்டுதல் வைக்க வேண்டாம். உங்களுடைய குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டையில நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய டாலர் சிம்பலை த்ரீ டைம்ஸ் மூன்று முறை வரைஞ்சுக்கோங்க. டாலர் சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இத வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பட்டைய உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு நீங்க உங்களை தேடி பணம் வர்ற மாதிரி ஒரு நிமிஷம், அப்படி இல்லைன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. கற்பனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா இந்த பட்டை துண்டை சர்க்கரை டப்பால வச்சு மறைச்சு வச்சிருங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த பட்டை கண்ணுக்கு தெரியலாம். உங்க வீட்டை தாண்டி மத்தவங்களுக்கு, அதாவது உங்க ரிலேஷன்ஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ உங்க வீட்டுக்கு வர கெஸ்டுக்கோ இந்த சர்க்கரை டப்பால நீங்க பட்டை போட்டு வச்சிருக்கிறது தெரியக்கூடாது. இதை மட்டும் ஞாபகமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த டப்பால எப்பயுமே சர்க்கரை இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க அந்த டப்பாவை வாஷ் பண்ணணும்னா அந்த பட்டை துண்டை எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்துல வச்சுட்டு டப்பாவை வாஷ் பண்ணிட்டு திரும்பியும் ஈரம் காஞ்சதுக்கு அப்புறமா இதே பட்டை துண்டை வச்சு சர்க்கரைய நீங்க மேல கொட்டி வச்சுக்கோங்க. வெள்ளை சர்க்கரை இருக்கக்கூடிய டப்பால தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இப்படி வச்சிருக்கக்கூடிய இந்த பட்டை மூன்று மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். மூணு மாசம் கழிச்சு இந்த பட்டையை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த மூன்றாம் பிறை தரிசனம். இந்த சுக்கிர பகவானுக்கு வெள்ளை நிற பொருளும் இனிப்பான பொருளும் உகந்தது. சந்திர பகவானுக்கு வெள்ளை நிற பொருட்கள் உகந்தது. அந்த வகையில சர்க்கரையை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க இன்னைக்கு எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். உங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ரூபாய் நோட்டு தேவைப்படும். உங்ககிட்ட எவ்வளவு ரூபாய் நோட்டு இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க.
அதாவது டினாமினேஷன் நமக்கு இங்க முக்கியம் கிடையாது. பத்து ரூபாயும் எடுத்துக்கலாம், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், இது எல்லாம் கலந்தும் நீங்க எடுத்துக்கலாம். ஆனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள் மொத்தமா எடுத்து இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து இருபது ரூபாய் நோட்டுகள் இருந்ததுன்னா நல்லது. பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பணத்தை வச்சு நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்குமான ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்துக்கு நீங்க எதுவுமே செலவு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி எதுவும் எழுதணுங்கிற அவசியமும் கிடையாது. முழு நம்பிக்கையும் வலிமையான உங்களுடைய எண்ணமும் இந்த ரூபாய் நோட்டும் சேர்ந்துதான் இந்த பரிகாரத்துக்கான பலனை நமக்கு கொடுக்க போகுது. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இதுல குறிப்பா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யறது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகளை உங்க கையில வச்சுக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் அந்த சந்திர பகவான் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சா போதும். ஒரு குறிப்பிட்ட நபருக்காக வேண்டுதல் வைக்க வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த ரூபாய் நோட்டை உங்க ரெண்டு கையிலையும் வச்சு எண்ணுங்க. அதாவது நாம ரூபாய் நோட்டை எண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த ரூபாய் நோட்டுகளை நீங்க எண்ணிக்கிட்டே இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய சுவிட்ச் வேர்டை சொல்லுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். பிளத்தோரா கவுண்ட், பிளத்தோரா கவுண்ட், இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. நாம பொதுவா பணத்தை எண்ணும் போது பத்து ரூபாய் நோட்டுகளை எண்றோம்னா பத்து, இருபது, முப்பது இந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ள கவுண்ட் பண்ணுவோம். இப்படி கவுண்ட் பண்றதுக்கு பதிலா ரூபாய் நோட்டை எண்ணும் போது இந்த பிளத்தோரா கவுண்ட்டுங்கிற சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லிக்கிட்டே உங்க பணத்தை நீங்க எண்ணுங்க. இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ரூபாய் நோட்டை நீங்க எப்பயும் போல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த பரிகாரம்னே சொல்லலாம். இந்த கவுண்ட்டுங்கிற சுவிட்ச் வேர்ட் நம்ம சேனல்லையே நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்திருக்கு. அதனால இப்ப நான் சொன்ன முறைப்படி நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயமா நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். பேர் அதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் உங்க வீடு தேடி வரும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.